பாருங்க, நல்லா பாருங்க, ஜோரா பாருங்க. கோமாதா என் குலமாதாங்கிற படத்துல நடிச்சு சில்வர் ஜூப்ளி ஓடி சில்வர் சொம்புல 10 படி பால் கறக்கிற மாடு இது. இதோட பாட்டி ஹைதராபாத்ல பால் கறக்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குச்சு. இதோட அம்மா ஏண்டி சும்மா நிக்கிற? கூவி கூரண்டி.
ஏங்க எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
எது தூக்கம் வருதா? அப்படியே தண்ணி இறைக்கிற கயித்துல போட்டு மரத்துல இடு எடுத்துரு வண்டி.
என்ன
இந்த மாடு என்ன விலை?
இல்ல ஐயா, மாடு இது இல்லடா, அங்க நிக்குது. மாடு வாங்க வந்தியா இல்ல நீ மாடு திங்க வந்தியா? போடா அந்த பக்கம்.
கோமாதா,
ஒரு 250 போட்டுக்கலாமா?
250 போடுறதுக்கு என்ன சாராய கடையா? நீ குடுக்கற 250க்கு மாட்டு கழுத்துல இருக்கிற கயிறு தான் வரும்.
மடிய பார்த்து வேலை கேளுங்க.
மடி மட்டும் என்ன விலை?
இப்படி வா. மடி மட்டும் தனியா வராது, மாட்டோட சேர்ந்து தான் வரும்.
உன் மாடே வேணாம் போயா.
நீயே வேணா போடா. அடுத்து வால் வரைக்கும் வந்துட்டீங்க.
325,
அடுத்து பாதி மாடு வந்துட்டீங்க.
400,
அடுத்து முக்கா மாடு வந்துட்டீங்க.
500,
525.
மாட்டு கொம்பு வரைக்கும் வந்துட்டீங்க.
600.
600 ஒரு தரம், ரெண்டு தரம்.
1000.
யாரோ வெள்ளக்கார துறை வந்திருக்காரு. மாட்டோட மரியாதை அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இவனுக்கெல்லாம் கூர்னானுக்கு பாரு, 5க்கும் 10க்கும். போகிறா போகிறா போகிறா. இனிமே மாட்டு பக்கம் வந்தீங்க கைய காலெல்லாம் ஓடிச்சு போடுவான். ஐயா துரை, பணத்தை அங்கேயே எண்ணி வெளியே எடுத்துட்டு வாங்க சார்.
நான் தானே.
அட பரதேசி, நீயே வெள்ளக்கார, நீ கொள்ளக்காரனாச்சே. உன்னை சந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன எதுக்குடா வந்த? என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா. இங்க நல்லா பாடுறா, இது மாடாடா. 3 எலும்புல ஒரு தோலை போட்டு போட்டி இருக்கிறேன். இதையும் ஒரு கேன போய் 600 ரூபாய்க்கு கேட்டான். குடுக்கிற நேரத்துல 1000ம்னு ஆசை காட்டி என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா.
அவசரப்படாதீங்கண்ணே. என்னடா பெரிய 600? என் மூளைய வச்சு இதே மாட்டேன் 1000 1000க்கு வித்து கொடுக்கல, என் பேரை மாத்திக்கிறேன்.
டேய், இந்த மாட்டை நம்பித்தாண்டா நானே இருக்கிறேன். இந்த மாடு தாண்டா எனக்கு முதலீடு. இதை நம்பித்தாண்டா நான் இவளை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். பாத்தியா, இது விளங்குறதா? டேய், நீ பேச்ச மாத்தாத. இந்த மாட்டை நீ 1000 ரூபாய்க்கு வித்து தர்ற.
நீங்க முன்னாடி போங்கண்ணே, பின்னாடி அவுத்து வந்துடுறேன்.
அப்படியே பின்னால போய் வேற அவனுக்கு வித்து. டேய், நீ என்ன மாடு புடிச்சிட்டு வரியா இல்ல ஒட்டகம் புடிச்சிட்டு வரியா?
மாடு தானே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கு. அண்ணே, நீங்க அடிக்காம திட்டாம இருந்தா என் மூளை நல்லா பிரகாசிக்கும்.
ஆமா, இவர் பெரிய ஐயப்ப ஜோதி, 5 மைலுக்கு அப்பால அப்படியே பிரகாசிக்க போடா. பெட்டர்மாக்ஸ் லைட்.
இப்பதானே ஞாபகம் வருது. பெட்ரோல் சைட்னா மேட்டில் இருக்குமே, நமக்கு நான் உடஞ்சு போமே.
டேய், ஏற்கனவே ஒண்ணு உடைச்சது பத்தாதா? இங்க பாருடா, உனக்கு எனக்கும் பெட்ரோமேக்ஸ் லைட்டுக்கும் ஆகவே ஆகாது. இங்க பாருடா, பேசிட்டு இருக்கும் போதே இந்த தூங்கு மூஞ்சி மரம் தூங்கிடுச்சு. இவளை கட்டிட்டு நான் எப்படா வாழ்க்கை நடத்துறது? டேய் கண்ணா, இந்த மாட்டை நம்பித்தாண்டா நான் இருக்கிறேன். இந்த மாடுதான் நான், நான் தான் மாடு.
அண்ணே, நீ மனுஷன்.
தெரியும்டா எனக்கு, ரொம்ப அறிவாளித்தனமா பேசாத. அதுலதான் என் மொத்த பணத்தையும் போட்டிருக்கிறேன். இந்த மாட்டை வச்சுதான் நான் ஒன் பை ஒன்னா டெவலப் ஆகி பெரிய ஆளாகணும். மாட்டை பத்திரமா பாத்துக்க, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன். அம்மா தூங்க மூஞ்சி போய் படுத்துக்குமா, படுத்துக்குமா, படுத்துக்க ராஜா, படுத்துக்க, படுத்துக்கடா.
சரி, நான் திங்க் பண்றேன்.
மனுஷங்கிட்ட நம்ம அறிவை பூரா எடுத்து வெளியே விட வேண்டியதுதான்.
இந்த பையன் திங்க் பண்றேன் திங்க் பண்றேன், திங்க் பண்றானா இல்ல தூங்கிட்டானா?
A for C, C for one, A for C.
டேய் என்னடா பண்ற?
திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதை பத்தி?
இப்ப நம்ம எதுக்காக படுத்திருக்கோம்? வெயில் கொடுமை தாங்காம தானே படுத்திருக்கோம்.
ஆமா,
இந்த சூரியனோட படைப்பை பாத்தீங்களா? பகல் பூரா வெயில அடிக்குது, சாயங்காலம் ஆனதும் ஒரு மலைக்கு பின்னாடி போயிட்டு சந்திரனா வெளியே வந்து குளிருது. அதோட மகிமையை பாத்தீங்களா?
என்ன பிரமாதமா நீ திங்க் பண்ற. டேய் டேய், இன்னும் நீ நல்லா திங்க் பண்றா. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
கேடுங்க
பையன் புத்திசாலித்தனமா தான் திங்க் பண்றான். இவனை நம்ம யூஸ் பண்ணாம விட்டுட்டோமே. இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேப்போம். டேய் இப்ப என்ன திங்க் பண்ண?
அண்ணா, நம்ம நாட்டுல 3 பேரா போனா எந்த காரியம் உருப்படாதான் பாங்க.
ஆமா,
சந்திரமண்டலத்துல போய் 3 பேர் மண் எடுத்து வந்திருக்காங்க. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அடடடடடா, எவ்வளவு அறிவா திங்க் பண்றாயா. இது கூட தெரியாம உன்னை நான் எத்தனை தடவை பெரட்டி பெரட்டி உதைச்சிருக்கேன், கையால கூட அப்பிருக்கேன். டேய் என்ன மன்னிச்சிடுறா.
சரி விடுங்க விடுங்க.
டே டே என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்றா.
சரி மன்னிச்சு போங்க.
இன்னும் நல்லா திங்க் பண்ணு, நம்ம வியாபாரத்தை பெருசாக்கிவோம். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
பாருங்க.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாயா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன். இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேட்டுட்டு வியாபாரத்துல நம்ம கூட இவனை பார்ட்னரா சேர்த்துக்க வேண்டியதுதான்.
சை சை சை.
ஏ டே, இப்ப என்னடா திங்க் பண்ண
ஓ சை சை.
சொல்றா?
அண்ணா, நீங்க 2 பேரும் படுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி விட்டுருங்க.
டே டே, அப்படி ஏதாவது முக்கியமான விஷயத்தை திங்க் பண்ணியிருந்தா அதை உடனே என்கிட்ட சொல்றா. அதை வச்சு வியாபாரத்தை நம்ம பெருசாக்கிக்கலாம்டா. சொல்றா.
இல்ல, நான் குத்துக்கல்லு மாதிரி இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உங்க மாட்டை ஒருத்த அவுத்துட்டு போனான்னா அவன் எவ்வளவு பெரிய கில்லாடியா இருப்பான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, மாட்டை ஒருத்தன் அவுத்துட்டு போயிட்டானா? அத பத்தி நீ திங்க் பண்றியா?
கேளுங்க.
டேய் டேய் வேணாம், நில்லு நில்லுடா, அடிச்சு வச்சு டேய் நில்லுடா.
அண்ணா, இங்க பாருங்க. யாராவது காப்பாத்துங்களேன்.
டேய் கைய கைய கொடு, கைய கொடு, கைய கொடு, கைய.
ஐயா ஐயா, என்ன செய்றீங்க? கையே. ஐயா ஐயா.
டேய் வாடா வாடா. டேய், என் மாடு போன பத்தி கூட நான் கவலைப்படலடா. உன்னை ஒரு பெரிய அறிவாளின்னு என் வாயிலேயே சொல்ல வச்சுட்டியாடா. நீ ஒரு பெரிய திங்கிங் மேன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டியாடா.
அனாவசியமா அடிக்காதீங்க. உங்களுக்கு மாடு தானே வேணும்? ராத்திரிக்கு வாங்க, எங்க பெரியப்பாட்ட சொல்லி வாங்கி தரேன்.
ஏன் உங்க பெரிய பையனை மாடு பிடிக்கணும்னா அடிச்சுதான்.
அனாவசியம் பேசாதீங்க. வாங்க, தைரியம் வாங்க. பாத்தீங்களா எத்தனை மாடுகன்னு?
ஆமாண்டா. ஏண்டா உங்க பெரியப்பா மாடு குடுக்கறதெல்லாம் சரி, அது என்ன பகல்ல குடுக்காம ராத்திரில வந்து புடிச்சிட்டு போக சொல்றாரு?
அண்ணே, என்ன இருந்தாலும் மனுஷனுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை இருக்கு.
என்ன
பகல்ல கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, ஏதோ கஷ்டத்துல இருக்காரு போல் இருக்கு அப்படின்னு ஜனங்க பேசுவாங்கல்ல, அதனாலதான் ராத்திரில வந்து அவுத்துட்டு போடான்னாரு.
ஓ அடடடடா, உன் சொந்தக்காரங்கள்ல இவ்வளவு பெரிய கௌரவமானவங்க கூட இருக்காங்களா?
இதுக்கு மேலே இருக்காங்க.
அப்புறம் ஏன் நீ அரை ட்ரௌசரோடவே சுத்துற?
வேட்டி நிக்க மாட்டேங்குதுண்ணே.
வேட்டி என்ன மரமாடா நிக்கிறதுக்கு? யார் அவன் அழுகுன மண்டையனா இருக்கிறான்?
சரி சரி, எது வேணாலும் எடுத்துக்கங்க.
எடுத்துக்கிறதுக்கு இது என்ன ஈய பாத்திரமாடா?
அதுல என்ன ஷிப்டா கொடுக்கறது என்ன?
ஓ, இதெல்லாம் உனக்கு கிப்டா குடுக்கறதா?
ஆமா,
டே, என்ன இருந்தாலும் இது உங்க பெரியப்பா மாடு, இத நான் அவுக்கிறது சரியில்லை, உன் கையாலே அவுத்து கொடு.
நீங்க போய் அவருங்கண்ணே.
நீ அவர்றானா?
அண்ணே, நீங்க போய் அவருங்கண்ணே.
யாரா தம்பி சத்தம் கேட்க? உங்க தம்பி பையன் அறிவழகன் வந்திருக்காங்க. யாருல முடியாது அறிவழகா? டேய், யாரா அறிவழகங்கிறது? நீ வந்ததே இல்லையா?
தெரியும்ண்ணே, சும்மா விளையாடுறாரு.
யாரா அறிவழகனுங்க? அவர் ஃப்ரெண்டு நானுங்க, ஃப்ரெண்டுங்க, நாங்க ரெண்டு பேருங்க மாடவுக்கு வந்திருக்கிறோம். அட முள்ள மாதிரி பசங்களா, திருவாரூர் வந்திருக்கீங்க. போனேன்னு சொல்லவே இல்லையாடா?
சின்ன வயசுல இருந்து மாட்டினது இல்ல.
ஐயோ, கொஞ்சம் பின்னால் தூக்கு, தூக்குடா.
அப்ப நான் எங்க போய் ஒளிஞ்சுக்கிறது?
நீ பின்னால் போய் ஒளிஞ்சுக்க.
எங்க
இந்த பக்கம் தானே வந்தானுங்க, எங்க போயிருப்பானுங்க?
எனக்கு தெரியாதுங்க.
ஏங்க இங்க இருக்கா? வாங்க வாங்க,
யாராவது அடிச்சீங்க கல்ல விட்டு எரிஞ்சிருவேன்.
யாருடா நீ? எந்த ஊர்ல?
நான் கரச குளங்க.
கரிசல் கொடுத்தது யாருல?
மாடு விற்கிற தரகருக்கு மாடசாமிட்ட வேலை செய்யறாங்க.
அட பாவி, அந்த நல்லவர் பேர ஏன்டா கெடுக்க?
யாரு?
வாடா அங்கேயே போவான்.
எங்கே போறீங்க?
ஊருக்கு போவாடா.
அங்க இல்லையா? அவர் ஊர்ல இல்லையா?
ஊர்ல இருப்பாடா.
தென்னை மரத்துல இருக்காரு.
ஐயோ,
அட பாவிங்களா, உன்னை யோக்கியா நினைச்சேன். மாடு திருடவா வந்திருக்க?
நான் திருட வரலீங்க சார்.
திருட இல்லைன்னா பின்ன ஏன்டா தென்னை மரத்துல உட்காந்துருக்க?
இது ரோடு மாதிரி இருந்துச்சு சார், அதான் ஏறிட்டுங்க.
அப்ப நீ திருடனாடா?
இல்லைங்க சார்.
பின்ன ஏன்டா ராத்திரில வந்திருக்க?
அதே பகல்ல வந்து அவங்க பெரியப்பா மாடு தரமாட்டேன்னு சொன்னாங்க சார், அதனால ராத்திரில வந்து அவுத்துட்டு போலாம்னு வந்தோங்க சார்.
இவனும் கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. காலையில அவங்க ஊர் பஞ்சாயத்துல வச்சுக்கிடுவோம்.
இப்ப சொன்னீங்களே, இது வாஸ்தவமான பேச்சு.
எப்பதாய்
ஐயா வாய்யா உட்காரு.
என்ன எல்லையாரும் பார்க்க ஆரம்பிச்சாக்கும்?
இங்க வாரு. தாத்தா மாதிரியே பேரனுக்கு கேலியும் கிண்டலும் தான். உங்க அப்பனை ஆத்தாலும் சந்தைக்கு போயிருக்காங்க இல்லையா?
எதுக்கு?
எதுக்கா? 16ஆம் சடங்குக்கு வசந்திக்கு சீலை எடுக்க. ஐயா அவனை சீலை எடுக்க அனுப்பப்பட்ட பாடு. அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, வயலை பாக்கணும் வரப்ப பாக்கணும்னா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ போடான்னு அனுப்பிட்டேன். வெயில்ல வருவான்ல, அதுக்குதான் இளைஞ வெட்டி போட சொன்னேன்.
அதை விடு, எனக்கு ஒரு சந்தேகம் பத்தா.
என்னய்யா?
நீ சடங்கானி இல்ல?
ஐயா என்ன தலையில கள்ளத்துக்கு போடுற மாதிரி இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்புட்டான். நல்ல சந்தேகம் இல்ல. என்ன சடங்காகமே பேரம் பத்தி எடுத்தாங்க?
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி.
அடங்கோ ஐயா மகனை திருப்பி திருப்பி அதே கேட்டுக்க இருக்காத, வேற ஏதாவது கேளு.
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி வீட்டை விட்டு வெளியே வர எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்டேன்.
ஐயா நல்லா கேட்ட கேள்வி.
ஏன் பத்தா, சமஞ்சங்களா இருந்தா கல்யாணம் வரைக்கும் வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாதோ?
ஆமா, நம்ம பரம்பரையில அதானே வழக்கம், வெளியில விட மாட்டோம்ல.
நீ படிக்கல, வீட்டுக்குள்ளே இருந்த. படிச்சவங்களா இருந்தா வெளியே வந்துதானே ஆகணும்.
கரிச்சட்டி கழுவுற பொட்டச்சிக்கு படிப்பதுக்கு விட்டுற வேண்டியதானே கழுதையே.
இங்க பாரு, நீ அந்த காலம் படிக்கல, இது இந்த காலம், இன்னைக்கு படிச்சே ஆகணும்.
ஐயா என்ன ஒரு மாதிரி நாத்தடிக்கி?
என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. என்னமோ நீ கேக்குற பார்த்தா நான் சீரட்டு குடிக்க மாதிரில கேட்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, நீ குடிச்சிட கிடிச்சிட போற. அந்த காலத்துல என் ராசா சுருட்டை எடுத்து பத்த வச்சா ஒரே எழுப்புல உதட்ட சுட்டுமில்ல. இப்ப யாரு அப்படி எல்லாம் குடிக்கிறாங்க? உங்க அப்பனுக்கும் பழக்கம் இல்ல, உனக்கும் பழக்கம் இல்ல.
எப்பத்தா உனக்கு சீரட்டு குடிச்சா பிடிக்குமா?
ராசா குடிச்சா எனக்கு பிடிக்கும். ஐ, நீ சிகரெட்டு பிடிப்பியா? அடியே ராசா, இப்ப தானே நீ ஆம்பளை மாதிரி இருக்க. எங்க பத்த வை? நல்லா தான் பத்த வைக்கிறான். எங்க இழு இழு இழு.
எப்படி
என்ன இருந்தாலும் என் ராசா மாதிரி வருமா? இதென்ன மினுக்கு மினுக்குன்னு? அது எப்படி தக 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 ரத்னம் வரண்டா.
சும்மாவா? அண்ணன் மகன் எனக்கு தெரியாதா?
புடி புடி.
ஐயோ, என்னடா என்கிட்ட கொடுத்துட்ட? ஐயோ ஐயோ, நான் அந்த வைக்க போறேன். நான் என்ன பண்ணுவேன்? இந்த அந்த உரலையே போட்டு எடுத்துறேன். என்னய்யா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்தாச்சு. சந்தையில ஒரு காப்பி வாங்கி குடிங்க குடிங்கன்னா வாயெல்லாம் மழு மழுன்னு ஆகி போச்சு. அந்த வெத்தலை கூடாத்தா?
எந்த வெத்தல?
அதான் இடிக்கல.
இது எதுக்கு? இளநீ இருக்கு குடி.
எழுநீ இருக்குதுன்னு தெரியாதா? கூடாத்தா?
ஆத்தா உயிர் போனாலும் எதை கொடுக்க மாட்டேன்ல.
நீ ஒண்ணும் கொடுக்க மாட்டியே. லட்சுமி, அந்த சேலை ஆத்தாட்ட காமி.
என்னங்க அத்தை?
என்னது சீலை மட்டும் கொடுக்கற? சீராடுங்க.
அந்த ஆணிக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு குடும்பம் ரொம்ப முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல சீராடு வேற கேக்குதான். சீராடு.
அதானே.
என்ன நோதானே? அது சரி, தாய் மாமா வந்து சீராடு செஞ்சு பழக்கம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா?
ஏன் எனக்கு மட்டும் தாய் மாமாங்க இல்லையா? இல்ல அவங்க தான் சீராட கொண்டு வரலையா?
உனக்கே சீராடு வந்திருக்கும் போது என் பேத்திக்கு சீராடு போகலைன்னா அப்புறம் தாய் மாமேன்னு நாட்டாமையா இருந்து என்ன புண்ணிய?
இப்ப என்ன மறுபடியும் சந்தைக்கு போய் ஆடு வாங்கிட்டு வர சொல்றிய?
சீராடு போகணும் ஐயா.
இந்த ஆட்டையே கொடுத்துடலாமே.
அறிவு கெட்டவன, உயிருக்கு உயிரா வளர்த்துக்கிட்டு இருக்க, இதை போய் கொடுக்கன்னு சொல்றியடா.
ஏன் உயிருக்கு உயிரை கொடுக்கங்க, அதுல என்ன தப்பு?
சரி, அப்ப போய் கொடுத்துட்டு வா.
அது போயிருவோம் இல்ல லட்சுமி, காலையில போயிருவோம். அத்தா தங்கம் என் மருமக மாதிரி வருமா?
போயிருவோம்.